பஞ்சாயத்து என்ன பார்லிமெண்ட்ல வந்து சொல்லுவேன்டா. ஏயா நாட்டாம எவையா சொன்னது பேச்சு முத்து மாமா பாண்டி அவன் தானே?
ஏய், என்ன கேள்வி கேட்க, யார பார்த்து கேட்க?
நாட்டாம ஜெயா கேக்குறேன்.
ஆ? ஆமா, நீ கேட்கறதும் கரெக்டா தான் இருக்கு. ம்? ஆ, யோ பழனிசாமி கவுண்டர், அவன் தான் பேச்சு முத்து மாமன்னு உமக்கு யாரையா சொன்னது?
யாரு சொன்னா? ம்? ஆ, எனக்கு கவுண்டர் தான் அறிமுகப்படுத்தி வச்சாரு.
நேரம் கடுத்த மாட்டி விட்டுட்டு வர. ஆமா, எனக்கு யார் சொன்னா? ம் மாடசாமி, நீ தான் சொன்ன.
எனக்கு தெரியாது, எனக்கு எவன் தான் சொன்னான்.
ஐயோ, எனக்கு இந்த கேள்விதான் சொல்லிச்சு.
ஒரு விவரம் கேட்டவன் எனக்கு தெரியாது, எனக்கு ஆரவல்லி தான்.
எனக்கு தெரியாது, இவதான் சொன்னா. எனக்கு இவதான் சொன்னா. ஐயோ, எனக்கு தெரியாது, கம்சான் தான் சொன்னாரு.
எனக்கு எனக்கு யாரு சொன்னா?
திருவிழா கூட்டத்துல இருந்து காணாம போனானே இவன் தான் பேச்சு முத்து மாமன் பாண்டி.
ஏ பாண்டி, சொல்ல கேள. அந்த சாமி அப்ப ஞாபகம் சேர்ந்தியல சொல்ல பாண்டி.
அந்த சாமி இதெல்லாம் உன் வேலை தானா? இல்லை, உனக்கு யாருல சொன்னது?
நீங்க தான். இது இல்ல இல்ல, எனக்கு யார் சொன்னா?
என்ன இவன் ஆளை பயமுறுத்துதான்?
இல்லைங்க, எனக்கு யார் அறிமுகப்படுத்துறாங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். காத்தமுத்து தேவரும் கனிமுத்து கவுண்டரும் தான்.
ஓ, அவன் தான் பேச்சு முத்து மாமன் பாண்டின்னு senthil கிட்ட நீங்க தான் சொன்னீங்களா?
ஏய் நாட்டாம, senthil க்கு மட்டும் இல்ல போய் இந்த ஊருக்கு நாங்க தான் சொன்னா பேச்சு முத்து மகன் வந்தானு. பேச்சு முத்து ஊரே கெடுத்துக்கிட்டு இருந்தா அவன் மகன் பாண்டிதான் ஊரை திருத்த போறான்.
அட சர்வாவே, அந்த பையன் பேச்சு முத்து மாமன் பாண்டின்னு உங்களுக்கு எப்படிவே தெரியும்?
என்ன இது அறிவு கட்டுறதுனா பேசிக்கிட்டு இருக்கிய? அவன் தானே கொல்லி வச்சான்.
யோ கவுண்டர, காலையில எடுத்து அருவாளுக்கு வேலை இல்லையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரே வட்டா வெட்டி போடுவேன்.
பொறுங்க பொறுங்க. ஆமா, இப்ப எதுக்கு அவனை பத்தி பேச்சு?
இப்ப எதுக்கு அவன் பேச்ச? ஏ ஐயோ, இங்க என்ன நடக்குது, எதுக்காக பஞ்சாயத்து கூடி இருக்குதுன்னே உனக்கு தெரியாதா? என் மாமன் பொண்ணு செல்விய அந்த பாண்டி பைய இழுத்துக்கிட்டு ஓடிட்டாயா.
அம்மா வேணாம்டா. யோ கவுண்டர், இவன் அழுதா நாயா இருக்கு, நீ ஏன் அழுகுற?
என் மாமன் பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடுனது அவருக்கே தாங்க முடியாம அழுதுகிட்டு இருக்காரு.
எவன் பொண்ணு எவன் கூட ஒண்ணு எனக்கு என்னையா? என்கிட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா பணத்தை வாங்கிட்டு ஓடிட்டா.
ஐயோ, வீட்டுக்கு பணம் வாங்கிட்டு போயிட்டேன். பாலா பணம் எங்கிட்ட இவ்வளவு முப்பத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு போயிட்டேன்.
பாட்டி கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்க? ஐயோ, என்கிட்ட அறுபது ரூபா வாங்கிட்டு போயிட்டானே.
என் முன்னூறு ரூபாய் போச்சா?
ஆஹா, ச்சே, நீங்களா ஒரு மனுஷங்களா? போயும் போய் அவங்க கிட்ட ஐம்பது இருபது நூறு ஏமாந்துருக்கீங்க. மகாஜனங்களே, ஒரு விஷயம் சொல்ற, நல்லா கேட்டுக்குங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எங்க அப்பா என்ன திருவிழாவில் தொலைக்கல. கேவலம் ஒரே ஒரு பாட்டில் சாராயத்துக்கோசரம் என்ன வித்துட்டான். இப்பேற்பட்ட அப்பங்கிட்ட வாழ்றதுக்கு பதில் உழைச்சு சம்பாதிக்கலான்னு பட்டணத்துக்கு போய் மதுரை முனியாண்டி விலாசத்துல சப்ளையரா வேலை பார்த்தேன். எங்க அப்பன் செத்து போயிட்டான்னு சந்தோஷமான செய்தியை கேட்ட உடனே கடைசியா ஒரு தடவை இந்த கிராமத்தை பார்க்கலாம் நீங்க வந்த. இங்க வந்து பார்த்தா நான் அந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை விட கேவலமா இருக்கியா. யோ, இனிமே நீங்க இந்த கிராமத்துல என்ன இருன்னு சொன்னாலும் நான் இருக்க மாட்டேன். நீங்களே இந்த கிராமத்தை கட்டி அழுங்க. எல்லாருக்கும் கும்பிடு. இது ஒரு ஊரு, இதுக்கு ஒரு நாட்டாம. இந்த ஊர் உருப்படணும்னா ரெண்டே வழிதான் இருக்கு. ஒண்ணு இந்த நாட்டாமைய மாத்தணும், இல்ல நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த குளத்துல போய் விழுங்க. எது விருப்பமோ அதை பண்ணிக்கங்கப்பா. என் இனிய தமிழ் மண்ணுக்கு என் இறுதி மரியாதை.
இதுக்கு தான் குனிஞ்சியா?
மலையாள
கொடுத்து வச்சவன் தோல்ல தூக்கி போட்டு கிளம்பி போறான்.
எவனோ ஒருத்தன் இந்த ஊருக்குள்ள புகுந்து இந்த ஊரையே முட்டாளாக்கி இருக்கான். ஊருக்கு நாட்டாமைங்கிற முறையில நான் இப்ப தீர்ப்பு சொல்லுதேன், எல்லாரும் தெளிவா கேட்டுக்குங்க. தீர்ப்பு நம்பர் ஒன்னு, அவன் எப்படி இந்த ஊருக்கு துணிமணியை எடுத்துட்டு போறதுக்காக வந்துதான் தீரணும். அதனால அவன் வீட்டுக்கு ரெண்டு ஆளை காவல் போடணும். டேய் சந்திரா, நாராயணசாமி, நீங்க ரெண்டு பேரும் தான் காவல். தீர்ப்பு நம்பர் ரெண்டு, தப்பிச்சு போனவங்க மூணு பேர்ல அவனுங்களை யாரு எங்க எப்ப பார்த்தாலும் சரி உடனே அவங்களை கட்டி போட்டுட்டு எனக்கு தகவல் கொடுங்க. தீர்ப்பு நம்பர் மூணு, ராசாபுரத்துக்கார மருது நம்ம ஆள்களை அடிச்சு அவங்களுக்கு உதவி செஞ்சதுனால இந்த தகவலை உடனே ராசாபுரம் பஞ்சாயத்துக்கு தெரிவிக்கணும்.
அதுவும் சரிதான்.
தீர்ப்பு நம்பர் நாலு, பொறுப்பு இல்லாம சின்னத்தனமா நடந்துகிட்ட காத்தமுத்து தேவரும் கனிமுத்து கவுண்டரும் தலைக்கு நூறு ரூபாய் அபராதம் பஞ்சாயத்துல கட்டணும்னு நாட்டாமைங்கிற முறையில தீர்ப்பு சொல்லுதேன்.
அப்படி போட அருவால.
ஏ,
ஏ, ஏ, ஏ, என்ன செஞ்சிட்டு இருக்க?
இந்த உடம்போட அடுத்தவனை மிதிச்சா அது பாவம்யா.
சின்ன பையன் போய் அடிச்சிட்டு இருக்க, நல்லா ஆழ்வலி. ஆ, இதோட சபை கலையுது, நீங்களாம் போகலாம். senthil, அந்த ஆள்கிட்ட பணத்தை வாங்கணும், இழுத்துட்டு வால.
ஐயா
நம்ம நாட்டாம கிட்ட வர்றதெல்லாம் விசித்திரமான வழக்கா இருக்கு.
கவலையே படாதீங்க, இவனை இழுத்துட்டு வர வேண்டிய அவசியமே இல்ல. இவனையும் காத்தமுத்துவையும் சுண்டு வர்றாலேயே தள்ளிட்டு வந்துடுறேன். வா வா.
எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
ஒன்னும் பயப்படாத, பாண்டி நல்லா இருக்கும்போது நீ ஏன் பயப்படுற? தைரியமா இரு.
ஐயோ ஐயோ, உன்னோட பெரிய இளவ பச்சை. இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே. யோசனை பண்ணி பண்ணி என் மண்டைய வெடிச்சிரும் போல இருக்கேன்.
என்ன இவன் ஆரம்பத்துல இருந்தே ஐயோன்னு புலம்பிட்டு இருக்கானே. டேய் பாண்டி, வாயை கொடுத்து பாக்குறியா?
ஐயோ ஐயோ, என் மண்டைய வெடிச்சிரும் போல இருக்க.
ஏங்க என்ன அது?
ஒண்ணும் இல்லைங்க தம்பி.
இந்தாப்பா டீ கடை வந்தாச்சு. டீ காபி சாப்பிடுறீங்களா? சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க. யோ மெண்டலு, ஒண்ணுதாங்க, இதான் உன் ஊரு, உனக்காக தான் வண்டி நிக்குது. சீக்கிரம் இறங்கி தொலை, வண்டி பத்து நிமிஷம் தான் நிக்கும்.
ஏங்க, யார் உங்க பையனா?
ஆமா, எழவு.
நானும் பஸ் பக்கத்துல இருந்து பார்த்துட்டே வரேன், திட்டிட்டே வரீங்களே, என்ன விஷயம்?
ஐயோ ஐயோ, அந்த கொடுமையை ஏன் தம்பி கேக்குறீங்க?
ஏன்
இந்த பாழா போன பையன் வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன கஷ்டப்படுத்தினா, இப்ப வேலை கிடைச்ச பிறகும் என்ன கஷ்டப்படுத்துறான் தம்பி.
சோதனை தான். ஏன் தம்பி இந்த வயசான காலத்துல அப்பா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
அது இல்ல சார், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா சப் இன்ஸ்பெக்டர் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எங்க ஒரு எம்எல்ஏ சொன்னாரு.
ஆ சரி,
நானும் ஏத்துக்கிட்டேன்.
ம், அதோட விட்டுலாம்ல. மாவட்ட செயலாட்டையும் போய் எப்படி வேலை வாங்கி கொடுக்கன்னு ஏன் சொல்லணும்?
ஆ
இப்ப அந்த ஆளு நானா வேலை வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல போறான். இப்ப அவனுக்கு பத்தாயிரம் கொடுத்தாலும்.
இதுல முக்கியமான சமாச்சாரம் என்னன்னா சார், உண்மையிலே இந்த வேலை என் மெரிட்டுக்கு தான் கிடைச்சது.
அது சரி, இந்த வேலை கிடைச்ச விஷயம் அந்த ரெண்டு பேருக்கும் தெரியுமா?
தெரியாது, அதைத்தான் சொல்ல போறோம்.
பாண்டி, என்னடா இது, போற வழியிலே ஒரு மீட்டரா? விடாத குடி. சார், எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தர முடியுமா?
ஐயோ ஐயோ, உனக்கு ஒரு ரெண்டாயிரமா? ஏற்கனவே இருபதாயிரம் கொடுக்கணும், அதோட இதையும் சேர்த்தா இருபத்தி ரெண்டாயிரமா?
இல்லைங்க, எனக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நீங்க இருபதாயிரம் ரூபாய் செலவழிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தது போக மீதி பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு மிச்சம். என்ன யோசிக்கிறீங்க? யோசிக்காதீங்க, சரின்னு சொல்லுங்க.
அது எப்படி தம்பி?
ஒரு நிமிஷம் இருங்க, கூட வந்தவங்க அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படி வரீங்களா? வாங்க.
இந்த பொறுப்பை நீங்க எங்கிட்ட ஒப்படைச்சாச்சு. இப்ப ரெண்டு பேரும் என்ன பண்றோம், நேரா வீட்டுக்கு போறோம், சாப்பிடுறோம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்றோம், புறப்படுறோம். புறப்படுங்க.
பாத்தியா நம்ம நாய் எப்படி விளையாடுன்னு?
ஆஹா, இப்ப ஒன்னாய வட்டி காமிக்கிறேன் பாரு. ஏய் அங்க பாருடா, நம்ம ஒரு தபால்காரரு அவருக்கு உண்டான துணியை மாதிரி மாப்பிள மாதிரி வராரு.
என்ன தபால்காரரையா நேரம் தப்பி வரீங்க?
ஏயா அவன் அவன் ஆடி போய் வாரம் ஆடு புலி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறீங்க. இந்த பாருங்கப்பா, பாண்டி பேருக்கு வந்த ரிஜிஸ்டர் தபால உள்ள போட்டு தொலைச்சிட்டேன். கொஞ்சம் கதவை திறங்க.
ரிசிஸ்டர் தபாலா அப்படின்னா என்னங்க?
ஆ ஆ உனக்கு புரியுறது மாதிரி அழகா சொல்றேன். அதாவது ரிஜிஸ்டர் தபால்னா போலீஸ் வாரண்ட்னு அர்த்தம்.
வாரண்டா அப்படின்னா?
யோ, உள்ள போட்டிருக்கிற தபாலை எடுத்து கொண்டு போய் அச்சம்புதூர் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தேன்னு வச்சுக்க, நீங்க ரெண்டு பேரும் இப்படி வெட்டியா உட்காந்து காவல் காக்க வேண்டிய அவசியமே இல்ல. அவங்களே பிடிச்சு கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நான் ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்க வேண்டிய தபால் எடுத்து வந்து இங்க போட்டுட்டேன். இங்க போட வேண்டிய தபால் எடுத்து கொண்டு போய் அங்க கொடுத்துட்டேன். அதனால வந்த வேலை தான் இதெல்லாம். திறங்கப்பா.
டேய் சந்திரா, ஆளுங்க யாராச்சும் வராங்களான்னு பாடுறா.
ஏய் வந்தா என்னடா, ஊருக்கு நல்லதானே சேரும், ஊரே நம்ம பாராட்ட போகுது.
புடி புடி தபால்காரரையா சீக்கிரம் ஆகட்டும்.
என்ன அப்படியே நின்னுட்டீங்க?
என்ன தபால்காரர, தபால்லாம் எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சு. உங்க ரெண்டு பேரும் உதவியையும் மறக்கவே முடியாது. இப்ப நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறேன். அங்க கொண்டு போய் இந்த தபாலை கொடுக்குறேன். அவங்க பாண்டிய பிடிச்சாந்து உங்கள்கிட்ட பிடிச்சிடறாங்க. இங்கேயே காவல் காத்துக்கிட்டு இருங்க, வர்றேன்.
என்ன தபால்காரையா, உடம்ப பார்த்தா ஏதோ தகராறு பண்ணிட்டு தப்பிச்சுட்டு போற மாதிரி இருக்கு. முகத்தையும் மொழியையும் பார்த்தா திருட்டுத்தனம் பண்ணிட்டு என்கிட்டயே மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு.
senthil, உங்ககிட்ட பொய்யெல்லாம் சொல்லுவேனா? ஒண்ணு இல்ல, பாண்டி ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து உள்ள போட்டிருந்தான். ஓட்டை பிரிச்சு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வர்றேன். வரட்டுமா?
சீ, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. இளக்காரம். இப்படி எல்லாம் சொன்னா நாங்க நம்பிடுவோமா? உம்ம மாதிரி நான் நாலு எழுத்து படிக்கலையே தவிர எந்த விதத்திலையும் உன்னை விட நான் விவரத்துல குறைஞ்சவனே இல்ல.
ஓ, அப்போ நான் வரட்டுமா?
தாராளமா போயிட்டு வாங்க. நம்ம ஊரு, நீங்க போறதுக்கு என்கிட்ட கேட்கணுமா?
சந்திரா, எப்படி நம்ம ஐடியா?
அண்ணே, தபால்காரருக்கு ஓட்ட பிரிச்சு இறங்குற ஐடியாவை நான் தானே கொடுத்தேன்.
என்னது?
அண்ணே, இவன் பொய் சொல்றானே, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தானே கொடுத்தோம்.
ஓட்ட பிரிச்சு உள்ள இறங்குறதுக்கு ஐடியாவை நீங்க கொடுத்தீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்தீங்க.
ஆமா,
ஆமா,
ஐயோ, அவன் எப்படிடா வெளியேறி தப்பிச்சு போனான்?
நாங்க குனிஞ்சோமா?
அவன் எங்க மேல ஏறி போனான்.
ஆமாண்ணே.
குனிய வச்சு காரியத்தை அவன் கெடுத்துட்டு போயிட்டானடா. கூமுட்ட போயிருக்கா.
ஐயோ,
இதுக்கு மேல வண்டி நிக்காது சார், டைம் ஆச்சு, புறப்படலாங்களா? வடகாரெல்லாம் திட்டுவாங்க சார்.
சார் கொஞ்சம் இருங்க சார். ஆ, அதை வந்துட்டாரு சார், பாருங்க சார்.
என்ன சார் நீங்க?